பிரமிட் திட்டத்தினூடாக வல்லப்பட்டை செடி வளர்ப்பினால் பெருந்தொகை லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என கூறி மக்களை ஏமாற்றி நூற்றி ஐம்பது கோடி ரூபாவிற்கும் அதிகமான பாரிய தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குருநாகல் நகரை மையமாக கொண்டு நாடளாவிய ரீதியில் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த மோசடியில் சிக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் முதலீடு செய்த பணத்தை மீளப்பெற முடியாமல் அனாதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்களை ஈடுபடுத்தி குறித்த பகுதியில் வல்லப்பட்டை செடி வளர்க்கும் திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக விளம்பரம் செய்து இந்த மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வல்லப்பட்டை செடிக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பிரமிட் திட்டம் என்று தெரியாமல் பணத்தை முதலீடு செய்ததாக ஏமாற்றப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பணத்தை முதலீடு செய்து முன்னூறு நாட்களில் முழு தொகை பணமும் வழங்கப்படும் என்றும் குறைந்த தொகையாக முப்பதாயிரம் ரூபாவுக்கு நாளொன்றுக்கு இருநூறு ரூபாய் செலுத்தப்படும் என்ற அடிப்படையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குருநாகல் தலைமையக போலீஸ், இலங்கை மத்திய வங்கி மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றிலும் இந்த மோசடி தொடர்பில் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.